strange talks நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மக்களுக்கு ஓர் அறிவிப்பு. தகவல் வெற்றி கழகத்தை பற்றிய தகவல் உங்களுக்கு தகவலாக கிடைத்தால் உடனே அந்த தகவலை எங்களிடம் தகவலாக கூறினால் நாங்கள் அந்த தகவலை மக்களிடம் தகவலாக கூறுவோம். அந்த தகவல் நல்ல தகவலாக இருந்தால், ஒருவேளை அது எங்களுக்கு பாசிட்டிவாக இருந்தால் அந்த தகவல் உறுதி என தகவல் வெற்றி கழகம் அந்த தகவலை தனக்கு சொந்தமாக்கி கொள்ளும். ஒருவேளை அந்த தகவல் அவர்களுக்கு எதிரானதாக இருந்தால் அந்த தகவல் ஆளுங்கட்சியால் ஏவி விட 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 விடப்பட்ட தகவல் என்று அது வந்து உறுதி செய்து கொள்ளும். எனவே தகவல் எந்த தகவலாக இருந்தாலும் சரி, அந்த தகவலை உடனடியாக எங்களிடம் கொண்டு வந்து சேருங்கள். அந்த தகவல் போலியான தகவலாக இருந்தாலும் சரி, அல்லது உண்மையான தகவலாக இருந்தாலும் சரி, வெறும் தகவல் என்று மட்டுமே கேட்டிருந்தாலும் சரி, அந்த தகவலை எங்களிடம் கொண்டு வந்து சேர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உதாரணத்திற்கு அந்த தகவல் வெறும் தகவலாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த தகவலை கொடுங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். தகவல் வந்தால் போதும், அந்த தகவலை நாங்கள் மக்களுக்கு தகவலாக சொல்கிறோம். நிச்சயம் அந்த தகவல் தகவலாகவே இருக்கும். தகவல் கொடுப்பவர்கள் பற்றி எந்த ஒரு தகவலும் வெளியே செல்லாது என்பதை நானும் உறுதியாக தகவலாகவே சொல்கிறேன். தகவல் கொடுப்பவர்கள் பனையூரில் வந்து பரிசு பெற்றுக்கொள்ளலாம் என்று நாங்கள் தகவலாக கூறுகிறோம். எப்படி தகவலை சேகரிப்பது? தகவல் கிடைக்கும் ஒரே இடம் பனையூர் பங்களா. பனையூருக்கு போனீங்கன்னா காதை மட்டும் அப்படி வச்சீங்கன்னா போதும், தகவல் கிடைத்துவிடும். அந்த தகவலை நீங்கள் உடனடியாக எங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கலாம். உதாரணத்திற்கு நாங்கள் சில தகவல்களை சொல்கிறோம். அந்த மாதிரி உங்களுக்கும் ஏதான தகவல்கள் ஏதாவது கிடைத்தால் நீங்கள் வந்து சொல்லலாம். உதாரணத்திற்கு மோதவ் அர்ஜுனா தான் அடுத்த கட்சியின் பொதுச் செயலாளர் என தகவல். அப்ப அது சீக்கிரமா உறுதியாகலாம். ஒருவேளை பாசிட்டிவா கீழே ரீச் ஆச்சுன்னா அது உறுதியாகலாம்.